நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான thengai thirattipal பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது கொடுக்கலாம். எந்த ஃபெஸ்டிவலுக்கு வேணாலும் நம்ம வந்து செய்யலாம். ரொம்ப வந்து நெய்யெல்லாம் தேவைப்படாது. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்காது. இதில் வந்து பாசி பயிர் எல்லாம் சேர்கிறதுனால ரொம்ப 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 ஹெல்த்தியானது கூட. இது ஈஸியாக செஞ்சிடலாம் பிகினர்ஸ் கூட. ஸோ பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு ரொம்ப முக்கியம். பாசிப்பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இதுலேயே வந்து பச்சை வாசனை போயிடும். இதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுட்டு நம்ம அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா எல்லாத்தையுமே நம்ம அரைக்க போகிறோம். முதல்ல இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள் இப்படி இருக்கணும். இதுக்கப்புறம் வெல்லம் 1 கப் வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா 1.25 கப் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. 1 கப் தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடலாம். நான் பார்த்தீங்கன்னா வெல்லமும் கருப்பட்டியும் போட்டிருக்கேன். நீங்கள் வெல்லம் மட்டுமே போடலாம். இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இதுக்கப்புறம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூடி எடுத்து ஃபுல்லாக துருவி எடுத்துக்கலாம். மொத்தமாக வந்து 1.5லேருந்து 2 கப் தேங்காய் இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான் இதில் போட்டிருக்கிறது 1.5 கப் போட்டிருக்கேன். இப்படி வந்து உங்களுக்கு திருவ டைம் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், இந்த ரோஸ்ட் பண்ண பாசிப்பருப்பு நமக்கு ஆறிடுச்சு. இதை முதல்ல அரைச்சிக்கலாம். இதை அரைச்சதுக்கப்புறமா தேங்காய் 1.5 கப் தேங்காய் போட்டுக்கோங்க. அதையும் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இது மாதிரி பேஸ்ட் மாதிரி வரணும். இதை ஒரு பேனில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு வந்து நெய்யெல்லாம் தேவையில்லை. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம இதுக்கு நெய் போடுவோம். ஒரு 5 மினிட்ஸ் அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பச்சை வாசனை போகும். அப்படி போனதுக்கப்புறமே நம்ம திக்கானதுக்கப்புறம் நம்ம அந்த வெள்ளை கரைசலை வந்து ஊற்றிட போகிறோம். இது ஒயிட் சுகரை வந்து சேராதனால ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ அந்த பாசி பருப்போட தேங்காய் சேர்கிறதுனால மணமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ஏலக்காயும் போட்டு அரைச்சிட்டோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
நம்ம வந்து தேங்காய் பால்கோவான்னு சொல்லுவோம் அது. இதில் வந்து நீங்கள் சுகரும் போடலாம். பட் ஹெல்த்தியர் வெர்ஷன் அப்படின்னா நம்ம வந்து வெல்லம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. இப்போ அந்த வெல்லத்தையே நம்ம அப்படியே யூஸ் பண்ணாமல் டைரெக்டாக வந்து நம்ம வடித்து எடுத்துக்குவோம். ஏன்னா அந்த கருப்பட்டி வெல்லத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் தூசுகள் இருக்குது, அது மாதிரி இப்படி செய்கிறோம். வடித்து எடுத்ததுக்கப்புறம் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. இப்படி மிக்ஸ் பண்ண முடியலன்னா விஸ்கில் வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் இது எப்படி வரணும்னா திரண்டு வரணும், பால்கோவா மாதிரி வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா குக் பண்ணணும். இதில் வந்து நெய் வந்து ரொம்ப குறைவாக தான் சேர்த்துவோம், நெய் அதிகமாக சேர்த்த மாட்டோம். தேவைப்பட்டால் அப்பப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அவ்வளோதான். உங்களுக்கு அடி பிடிக்கலை அப்படின்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் நெய் இல்லாமையே பண்ணலாம். நான் அப்பப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அவ்வளோதான். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நமக்கு கோதுமை மாவு ஹல்வாலாம் பண்ணும்போது வரும் அதே மாதிரி வந்துடுச்சு. இதிலே நீங்கள் கோதுமையும் போட்டு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல கோதுமை மாவு ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போது நான் முந்திரியை வறுக்க போகிறேன். நான் வந்து தனியாக வறுத்து கூட போடலாம். பட் இதுலேயே வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் நெய் ஊற்றி அதை வறுத்துட்டு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான், எல்லாமே திரண்டு வந்துடுச்சு. ரொம்ப பர்ஃபெக்டான வாயில் கரையக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஸ்டான நமக்கு thengai thirattipal, தேங்காய் பால்கோவா, திரட்டுப்பால் நமக்கு ரெடி. இது வந்து 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. தேவைப்பட்டால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையானப்போ எடுத்து நம்ம அவனில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா டைரெக்டாக ரூம் டெம்பரேச்சரில் வச்சும் சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லி இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதுவும் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிஸ், ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற ஒரு வெப்சைட்டை ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு 14 இயர்ஸாக. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 to 8,000 recipes இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும், வீடியோஸ் இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.